ஏ உமா, உன் புருஷன் இருக்காண்டி, போய் பேசுறிய? இல்லக்கா, அவர் என்கிட்ட பேச மாட்டார். ஏண்டி, புருஷங்க வீம்பு பிடிச்சா பொண்டாட்டிங்க விட்டு கொடுத்து போகணும், பொண்டாட்டிங்க வீம்பு பிடிச்சா புருஷங்க விட்டு கொடுத்து போகணும்டி. அப்பதாண்டி குடும்பம் குடும்பமா இருக்கும். அதை விட்டுப்புட்டு அவர் பேச மாட்டார் வைக்க மாட்டாருன்னா நம்ம தான் போய் பேசணும். என் புருஷன்லாம் என்கிட்ட பேசலன்னு வச்சுக்க, யோ இப்ப நீ பேசுறியா இல்லை இன்னைக்கு ராத்திரி முழுக்க வயிறை காய போடவான்னு கேட்டா உடனே புட்டி பொம்பா அடங்கி உடங்கி வந்துருவாரு. நீயும் போய் பேசுவியா? அதை விட்டுப்புட்டு. இல்லக்கா, அவரே என்கிட்ட வந்து பேசாத போது நான் மட்டும் பேசினா அன்னைக்கு வீட்டுக்கு வந்து கெஞ்சினாரு. அது மட்டும் இல்லாம அந்த பையனும் வந்தான். நான் தான் யாரையும் மதிக்காம இருந்தேன்.
ஏனே அங்க பாரு, உன் பொண்டாட்டி.
ம் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
என்ன மேடம் வந்து பேச மாட்டாங்களோ?
ம் அவ வீம்புக்காரியில, என் மாமனாரோட ரத்தம் ஓடுதுல உடம்புல. சுயநலவாதி. எம்பிட்டு தான் செஞ்சாலும் நன்றின்றதே நினைச்சு பார்க்க மாட்டாங்கல்ல. அவ குணமே அப்படிதான்டா, பாம்புக்கு பாலை வாத்த மாதிரி.
ஏனே அது குணம் அப்படி, உன் குணம் நல்ல குணம் தானே, போய் பேசு.
ஏன் அன்னைக்கு நீ போய் பேசத்தானே செஞ்ச? அன்னைக்கு ஆஸ்பத்திரியில வந்து நான் பேசத்தானே செஞ்சேன். என்னை கழுத்தை பிடிச்சா அடிச்சு துரத்துனாங்க. அதுக்கப்புறம் எதுக்கடா நான் போய் கெஞ்சிக்கிட்டு கிடக்கணும்? அவளுக்கா வேணும்னா வரட்டும், இல்லையா போகட்டும், அவ்வளவுதான்.
ஏய், அங்கிட்டு திரும்பிட்டாண்டி, போடி. இதுதான் நல்ல வாய்ப்பு. எப்படியாவது பேசி புருஷன் கூட சேர்ற வழியை பாரு. வேண்டாங்க்கா, வாங்க போவோம். அப்புறம் உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? என்னமோ பண்ணி தொலைப்போ. என்ன சாமி, டீயா?
ஆ ஆமாங்கக்கா,
என்ன எங்களையெல்லாம் டீ சாப்பிட கூப்பிட மாட்டியோ?
வாங்க, வந்தா வாங்கி கொடுக்க போறேன்.
என்ன எனக்கு மட்டும் வாங்கி கொடுக்குற மாதிரியா இல்ல உன் பொண்டாட்டிக்கு?
அவங்க உங்களுக்கு அவங்கவுங்க வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்க, வாங்கி தரேன்.
எங்கடி என்ன விட்டுட்டு போற? அக்கா வாங்கக்கா. ஏண்டா பேச வேண்டியதானே? அவ மூஞ்ச திருப்பிக்கிட்டு போறா, நீ மூஞ்ச திருப்பி போற. நீங்களாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு வெளியே போய் சொல்லிக்காதீங்க.
ஏக்கா, ஒரு ஆம்பளை எப்படி தாக்கா விட்டு கொடுத்து போவேன்? மான மரியாதை ஒண்ணு இருக்குதா இல்லையா? அன்னைக்கு அங்க வச்சு ஆஸ்பத்திரி அடிச்சு துரத்துனாங்க. நீங்க எத்தனை பேர் இருக்காங்க, நான் போய் பேச போவேன். அதுக்கப்புறம் என்ன அசிங்க அசிங்கமா பேசுவா. எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? வந்தமா என் வேலையை பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
ஏ, அவங்க அப்பன் குடும்பத்துல ரொம்ப பட்டுட்டாடா, பாவண்டா, கூட்டிட்டு போடா போய்.
ஏக்கா, எத்தனை தடவை ஒருத்தருக்கு போய் அழைப்பாங்க? சும்மா சும்மா வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பாங்க. அவ வீடு, அவளுக்கா வரணும்னு தோணுச்சுன்னா வரட்டும். அப்படி இல்லையா அவங்க அப்பா வீட்டுல காலம் முழுக்க கிடக்கட்டும்.
ஏன்டா இப்படி இருக்கீங்க? ஒரு குழந்தை குட்டி நானுச்சுனாலும் இப்படித்தான் இருப்பீங்களா?
அக்கா நான் சொல்லிட்டேங்க்கா, அன்னைக்கே கூப்பிட்டேன். இந்தா இந்த சுருளி பையனுக்கு என்ன வந்துச்சு? அன்னைக்கு போய் அந்த கத்து கத்தி விட்டு வந்திருக்கான். அப்ப கூட கல் நெஞ்சக்காரி ஒரு நிமிஷம் கரைஞ்சாலா இல்ல புருஷன் தான் முக்கியம்னு வீட்டுக்கு தான் வந்தாளா? இத்தனை நாள் ஆயிடுச்சு, வீட்டுல ஒரு நாள் சோறாக்குனது கிடையாது. கட்டுன புருஷனுக்கு இத்தனை நாள்ல ஒரே ஒரு நாள் சோறாக்கி போட்டிருக்கா. என் ஆத்தா வந்துச்சுன்றதுக்கோசரம் என்னென்ன வேலை பார்த்தா தெரியுமா? மூஞ்சி முகரை நீட்டவும் ஆத்தால அனுப்புவோம் ஆத்தால அனுப்பு அப்படி இப்படின்னு. என் அம்மா பண்ணது தப்பு தான். ஏன் அவங்க வீட்டுக்கு தானே நாங்க போனோம்? கல்யாணம் பண்ண புதுசுல அவங்க வீட்டுக்கு தானே போனோம். அடிச்சு தானே துரத்துனாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயமா, என் வீட்டுக்கு ஒரு நியாயமா? எல்லா பெத்தவங்களுக்கும் இருக்கிற கோபம் தானக்கா. அதுக்கப்புறம் அவங்க வீடு வந்தாதுதான், வீடு வந்து சேர்ந்த உடனே ஐயோ என் குடும்பம் என் குடும்பம் என் குடும்பம் அப்படியே ஓடிட்டாக்கா.
அப்ப அவங்க அவங்க குடும்பம்னா அப்ப நான் யாரு? வேணாம் தானே போயிருக்கா, போகட்டும். நான்லாம் போய் கூப்பிட மாட்டேங்க. நான்லாம் வெறுத்து போயிட்டேன். இனியெல்லாம் போய் கூப்பிட்டு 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 கெஞ்சிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. வந்தா வரட்டும், இல்லையா அப்படியே காலம் முழுக்க இருக்கட்டும்.
ஏண்டாப்பா அவ தப்பெல்லாம் உணர்ந்துட்டாடா, கூட்டிட்டு போடா.
உணர்ந்தவளுக்கு அவ வீட்டு வாச எப்படி போகணும், வீடு வழி தெரியுமில்ல, வரட்டும். நானா கூப்பிட மாட்டேன்னு சொல்லுங்க.
அப்பா சரி என்னமோ பண்ணுங்க, வாரேன்.
டீ கேட்டீங்க, குடிச்சிட்டு போங்க.
வேணாண்டாப்பா, வெயில் அடிக்கிற வெயில டீயை குடிச்சனால அவ்வளோதான், அவிஞ்சு தான் போகும். வாரேன்.
ஒரு வார்த்தை நீ பேசி இருக்கலானே.
எவருடா ஒருத்தருக்கு சின்ன பிள்ளைக்கு ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். இதெல்லாம் எரும மாடு வயசு, பட்டாதான் புரியும். அம்புட்டு உதவி செஞ்ச என்னையவே அன்னைக்கு அடிச்சு துரத்துறாங்கன்னா இவளை ஏமாத்துறோம். பெத்தவங்க குணமும் தெரியட்டும். அதுக்கப்புறம் தான் புருஷனோட அருமை தெரிஞ்சு இவளா வருவா. இல்லைன்னா அங்கேயே இருந்து சாகட்டும்.
நீங்க ரெண்டு பேர்த்துக்கும் நானா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். ஹம், கல்யாணத்தை பண்ணி வீட அமைச்சு கொடுத்து எல்லாம் பண்ணியும் கடைசியில இப்படி இருக்காங்களே, இவங்கள என்னதான் பண்றதுன்னு தெரியல. ஹம்.
இந்த மாமியாரே, நான் அங்கிட்டு போய் தலை மறைஞ்சோடனே நீ இந்த வீட்டை போட்டு உருட்டுறது, சட்டி சாமான்ல என்னத்தை வச்சிருக்கான்னு உழவு பார்க்கறது, ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன்.
ஏண்டி மருமவளே அப்படி சொல்ற? நான் என்னம்மா பண்றேன்? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். உடம்பு முடியாதோட நீ சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நீ ஊத்துற கஞ்ச குடிச்சுக்கிட்டே இருக்கேன். நான் என்னம்மா பண்ண போறேன்? நான் என்ன பண்ண போறேன்?
ரொம்ப அப்படியே நடிக்காதீங்க சரிங்களா? வீட்டை பார்த்துக்கங்க. போய் அடுத்த வீட்டில் உட்காந்து புரணி பேசிக்கிட்டு பின்னாடி பிரச்சனை வம்ப இழுத்துக்கிட்டு வராதீங்க.
அடுத்த வீடு நீ போறியா இல்லை நான் போறேனாடி? அங்கே போய் உட்காந்துக்கிட்டு புறணி பேசிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து என்னையும் அதட்டிக்கிட்டு இருக்கிற. ம், கலிகாலம்னு சும்மாவா சொன்னாங்க? மாமியார் நடுங்கிக்கிட்டு கிடக்கிற மருமவளை பார்த்து.
வாடி போவோம். ஆ போவண்டி.
பாத்தியாடி இந்த மஞ்ச மண்டைக்கு திமிர, இவ அடுத்த வீட்டில் உட்காந்து புரணி பேசிக்கிட்டு என்னமோ நான் பேசுறேனாமா.
ஏன் இன்ன வரைக்கும் என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த? ஆ கொழுக்கட்டையா வச்சிருந்த? அவ அந்த இழி இழிக்கிறாளே, ஒரு வார்த்தையாவது எதிர்த்து பேச மாட்டே. ஏண்டி நான் அடுத்த வீடு போறேனா இல்லை நீ அடுத்த வீடு போறியா? ஏன் நான் போய் அடுத்த வீடு போனா தான் பிரச்சனை வரும், ஏன் நீ எல்லாம் போனா பிரச்சனையே வராத அப்படின்னு பிடிச்சி கிழிச்சு விட்டு நாலு அப்போ அப்பி கூ குந்தாணி வீட்டுக்குள்ள போடி அப்படின்னு சொல்லி அடிச்சு உள்ள அனுப்புவியா? அதை விட்டுவிட்டு அவ பேசுறான்னு பப்பப்பா பப்பப்பா நின்றுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிற.
அப்படி சொல்லுடி, அப்படி சொல்லு. இப்பதாண்டி செருப்ப சாணியில முக்கி என் நெத்திலேயே நெச்ச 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 அடிச்ச மாதிரி இருக்குடி. புத்தி வந்துருச்சுடி, புத்தி வந்துருச்சு. இனிமே இருக்குடி அந்த மஞ்ச மண்டை குந்தாணிக்கு. வரட்டும்டி, இன்னைக்கு அவ வரட்டும். நடு தெருவுல அவளை இழுத்து போட்டு சாத்தல நான் அவன் மாமி யாரு கிடையாதுடி.
ம் நீங்க சொல்லிட்டா மாமி யாருன்னு, அப்புறம் என்ன யாருன்னு தான் போவ. போடி அங்கிட்டு போடி.
முனியம்மா முனியம்மா, இதுக்கும் மேல நீ பொறுத்து போக கூடாதுடி, பொறுத்து போக கூடாது. பொறுத்த வரைக்கும் போதும், பொங்கி எழு.
ஹலோ மேடம், மேடம் வீட்டில் யாரு?
எருமை நீயா? நான் கூட யாரோ நினைச்சிட்டேன்.
எங்களை பார்த்தா என்ன எருமை மாதிரியா தெரியுது?
உன்னை பார்த்தா மனுஷி மாதிரி கூட தான் தெரியல.
<laughs>
ஓ சரிடி சரிடி இல்லடி சாரிடி சாரிடி வெங்காயடி. இவங்க அப்படியே பெரிய வெள்ளைக்கார தோர வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே முட்டை பறிச்சுக்கிட்டு இருப்பியோ? ஏன் வெளியே வரமாட்டியோ?
அடிக்கிற வெயிலுக்கு எங்கிட்ட நீ வர்றது?
ஏடி அங்கதான் இருக்கும்போது வெளியே வாடி வாடின்னு வெத்தலை பாக்க வச்சு அழைச்சாலும் அப்பா திட்டுவாரு, அம்மா திட்டும், ஆட்டுக்குட்டி திட்டும், அது திட்டும் இது திட்டுன்ட்டு வெளியவே வரமாட்டேன். பிள்ளைங்க எல்லாம் ஆடும்போது கூட. இப்போ என்னடி உனக்கு வந்துச்சு? வெளியே வர வேண்டியதானே? இங்கே யார் உன்னைய அடைச்சு பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கா?
என்னடா பேச்சு சத்தம் கேக்குதேன்னு பார்த்தேன். வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க.
அம்மாடி மகா, நீ உட்காந்துருங்கம்மா, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் பிள்ளைங்களுக்கெல்லாம்.
ஐயோ பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் காப்பி வச்சா குடிக்க மாட்டியா நீ?
அடிக்கிற வெயிலுக்கு எங்கிட்ட போய் காப்பியை குடிக்கிறது? நல்லா சில்லுன்னு குளு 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 குளுன்னு ஏதோ குளு குளு கூழ் கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
குளு குளு கூழு அப்படியே கும்மா குத்தி குத்தி போடுவேன் பாத்துக்க.
சரி சரி. எம்மாடி எதுவும் இருக்குதாம்மா பிள்ளைங்களுக்கு?
நீங்க இருங்க பாட்டி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நீங்களா பேசிக்கிட்டு இருங்கம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் நல்லா ஐஸு கியூபெல்லாம் போட்டு நல்லா குளு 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 குளுன்னு எடுத்துட்டு வா.
ஆ எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா சமையல் சாப்பிட்டீங்களா?
நான் என்னத்தை பட்டி செஞ்சேன்? காலையில் இட்லியை ஊற்றி சாம்பாரை வச்சு சட்னி அரைச்சேன். அதுவே மிச்சமாகி போச்சு. அதையே மதியானத்தை வச்சு ஓட்டிடுவோன்னு சொல்லிட்டு அதே தான் ராத்திரிக்கு தான் நீ எதையாவது ஒன்று பண்ணணும்.
சரிடா. மஞ்சுளா வீட்டில் என்ன குழம்பு?
என்னத்தம்மா குழம்பு? ஒன்றும் குழம்பு வைக்கல, காய் ஒன்றும் வாங்கி போடலை. என் புருஷன் வேற சம்பளம் இல்லை சம்பளம் இல்லை அப்படின்ட்டு இருக்காரு. என்னத்தை பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அதான் நேற்று ராத்திரி வேற சாப்பாடாக்கும்போது ஏகப்பட்டது ஆகிப்போச்சு. அதுதான் அது மிச்சமாகி போச்சா, அதில் தண்ணியை ஊற்றி பச்சை மிளகாய் வெங்காயத்தில் வெட்டி போட்டு கொஞ்சோண்டு தயிரை ஊற்றி கலந்து காலையில் குடிச்சிட்டோம். இன்னும் அதுவும் மிச்சம் கிடக்குது. அதனால் மதியானத்தை அதே வச்சு ஓட்டிடுறது. ஏன் வெயில் காலத்துக்கு போயிட்டு சும்மா சோறாக்கிட்டு அடுப்படியில் வெந்துக்கிட்டு கிடக்க முடியாது. அதுதான் அதையே வச்சுட்டேன்.
சரிடா சரிடா, அதுவும் சத்தான பொருள் தானே.
இங்கே நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
காலையில தோசை ஊற்றி பீக்கங்காய் தோல்ல துவையில அரைச்சாமா, அப்புறம் மதியானத்துக்கு சாப்பாடாக்கி சாம்பார் வச்சு வஞ்சனம் வச்சு ரசம் வச்சு அப்பளம் பொரிச்சு ஆம்பளைட் எல்லாம் போட்டு வச்சுதுமா. இப்போ ராத்திரிக்கு ஏதாவது பண்ணணும். நான் எதுக்குமா சும்மா அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டு கிடக்கிறேன்? ஒரு நேரம் ஆக்குனாலே போதும்னு எங்க கேக்குது? நீங்களும் வந்திருக்கீங்க, நல்ல சத்தான ஆகாரத்தை சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லி இந்த புள்ள அடுப்படியிலே தான் கதியா கிடக்குது.
அவ அங்கேயுமே அப்படித்தான், வீட்டை விட்டு வெளியே வரமாட்டான்.
இதே என் மருமக வீட்டுல அங்கன்னா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் ஒரு பச்சை தண்ணி மோந்து கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லம்மா. ஆனா என் பேத்தியை குறை சொல்ல முடியாது. சாப்பாடு நேரத்துக்கு போட்டு கொடுக்கறது, வைக்கிறது, பாக்குறது, வைக்கிறது என் பேத்திக்கு ஈடுணையே இல்ல. எனக்கு என்ன ஆசை, கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு குழந்தை குட்டியை இதுங்களுக்கு பார்த்துட்டா அது போதும். அதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? அது இது அதுகளை வளர்த்து விட்டுட்டு போயிட்டோம்னாலே எனக்கு கஷ்டமே இருக்காதும்மா.
அதுதான் உங்கள் பேரங்கிட்டையும் பேத்திக்கிட்டையும் சொன்னா அதான் அதை பற்றி இப்போதைக்கு பேச வேணாம் பேச வேணான்றாங்க.
ஏமா
அதுதான் இப்போ வீட்டை விட்டு வேற வந்தாச்சு. இனி நமக்குன்னு ஒரு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், கமிட்மெண்ட்லாம் நிறைய கிடக்கு அப்படின்னு ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்னம்மா சொல்றீங்க? குழந்தை வேணான்னு இருக்காங்களா?
பின்ன என்ன, கடனை வாங்கி கடனை வாங்கி அவங்க கேட்கும் போதெல்லாம் இவங்க போட்டு விட்டுறது. ஒருத்தர் வயிறு நிறையணும்னு இவங்க ரெண்டு பேரும் வயிற்றுல ஈர துணியை கட்டிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் எப்படி அவங்க குழந்தைய பற்றி யோசிக்க முடியும்?
நீ என்ன பேசிட்டு இருக்க?
அது அது ஒன்றும் இல்லடி.
என்ன நினைப்பாங்க லூசா நீ?
ஐயோ இல்லடி, தெரியாம பேசிட்டேன்டி.
பைத்தியக்காரி மாதிரியே பண்ணுவ பிசாசு. பாட்டி நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
எம்மாடி, என் வீட்டு மகாலட்சுமி உன்னைய போய் அந்த குடும்பத்துல உள்ளவங்கள அப்படி நினைச்சிருக்காங்களே. ஐயோ கடவுளே, இவ்வளவு நாள் கடனை வாங்கி கடனை வாங்கி கொடுத்து விட்டுதான் நீங்க இப்படி கஷ்டப்பட்டீங்களா?
ஐயோ கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்காக தானே.
நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு நீங்க தான் நினைக்கிறீங்க. ஆனா அவங்க அப்படியா நினைக்கிறாங்க? இதுக்கு மேலே நான் சும்மா இருக்க மாட்டேன். எல்லா பத்திரமும் ரெடியா இருக்கு. அடுத்து கையெழுத்து போட்டு ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஐயோ என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
பொங்கலுக்கு நீங்க ஊருக்கு வந்தப்பயே என்னோட சொத்து மொத்தத்தையும் உங்க ரெண்டு பேர்ல எழுதி வச்சு நான் கையெழுத்து போடணும்னு நினைச்சேம்மா. எல்லாரும் குடும்பத்தோட ஒன்னா இருக்காங்களே, கையெழுத்து போட வச்சிடணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் அங்க ஒரு நாள் தங்கிட்டு கிளம்பி வந்துட்டீங்களே. அந்த நேரம்னு பார்த்தா ஆபீஸும் லீவு. இப்ப என்ன, அந்த குடும்பமே வேணான்னு தானே நான் ஒதுக்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல நான் பொறுத்து போறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஊர்ல இருக்க நாய் பேயெல்லாம் அந்த சொத்து சுகத்துல ஆண்டு அனுபவிக்குதுங்க. என் பேரனும் பேத்தியும் அனுபவிக்காம எப்படி? என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதே நான் சந்தோஷமா இருக்கணுன்ற காரணத்துக்காக தான். ஆனா என்னையவே இப்படி அள வச்ச குடும்பம் இனி சொத்து சுகத்துலயும் அந்த வீட்லயும் இருக்கவே கூடாது. இதுக்கெல்லாம் நாளையோட முடிவு கட்டுறேன்.
ஐயோ பாட்டி, நீங்க தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை பண்ணிடாதீங்க, அப்புறம் அவ்வளவுதான், அவர் என்னை கொண்டே விடுவாரு.
இல்லம்மா, இத்தனை வருஷம் நான் தப்பு பண்ணிட்டேன். இப்பதான் புத்திக்கு உரைச்சிருக்கு. இனிமேல நான் விட மாட்டேன். இனி அந்த சொத்து மொத்தமும் உங்க பேர்ல தான் இருக்கணும். அவங்க எல்லாம் குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா உங்களுக்கு குழந்தையும் இல்லை. கேட்டா இவ்வளவு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் இனிமே பொறுத்து போய் ஒன்னும் ஆக போறது இல்லம்மா, ஒன்னும் ஆக போறது இல்ல. சந்தோஷம் நல்லா இருக்கும் போதெல்லாம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், தன் கூட பிறந்த பிள்ளைங்க போற வீட்டுல நல்லபடியா இருக்கணும்னு அவளுக்கு நகை நட்டு போட்டதா இருக்கட்டும், நம்ம சின்னவ அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு அம்புட்டு நகையும் சேர்த்ததா இருக்கட்டும், மொத்தமும் சந்தோஷோட பணம் தான். ஆனா இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்க, என் பிள்ளைய தனியால தவிக்க விட்டுட்டாங்க. ஆனா அப்படியாப்பட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன் பாரு, என்ன சொல்லணும். இனி அந்த குடும்பத்துல ஒருத்தனையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். மொத்த சொத்தும் இனி உங்க ரெண்டு பேத்துக்கும் தான். இத்தனை வருஷம் அவன் கஷ்டப்பட்டு பத்து ரூபா சேர்த்து வைக்கல அந்த குடும்பத்தால. ஆனா இனி அந்த மொத்த சொத்தையும் அப்படியே விட்டோம்னாலும் அதையும் அவங்களே ஆண்டு அனுபவிப்பாங்க. சந்தோஷம் உன்னையும் நிற்கதியா ஆக்கிட்டு இனிமேல விட்டு வைக்க கூடாது. அந்த மொத்த சொத்தையும் மீட்டே ஆகணும். பத்திர ஆபீஸ்ல போய் பத்திரத்தை உன் பேர்லயும் சந்தோஷ பேர்லயும் மாத்தணுமா. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் கேட்டுட்டேன். அதுக்கு என்னமோ பூப்பு கேட்டாங்கம்மா, அந்த பூப்பு மட்டும் எடுத்து கொடுத்தா போதும்.
இது பூப்பு இல்ல பாட்டி, ப்ரூஃப்.
என்னமோ பூப்புமா, அதை மட்டும் எடுத்து கொடுத்து கையெழுத்த போட்டு எல்லாத்தையும் வாங்கிடணும். இனி அந்த குடும்பத்தை நடுத்தரவுல நிறுத்தணும்.